Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி முதல் வெள்ளி நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன். வேப்பிலை எதுக்காக கசப்பாக இருக்குது, ஆடி மாதத்துக்கும் வேப்பிலைக்கும் அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆடி 1ஆம் தேதி நான் வந்து வீடியோ போடலை. அப்போயே வந்து கேட்டிருந்தாங்க, ஏன் வீடியோ நீங்கள் வந்து போடலை அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அந்த சூழ்நிலை வந்து எங்களால் போட முடியலை, அதனால் வந்து அன்றைக்கி போடலை. ஸோ அதனால் வெள்ளிக்கிழமை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி இந்த 5 வெள்ளியுமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம கோலம் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரிசி மாவில் போடாமல் கோலப்படியில் பச்சரிசி மாவு வந்து கலந்து போட்டிருக்கேன். எதுக்காக பச்சரிசி மாவில் போடல அப்படின்னா, அந்த கோல மாவு வந்து கொஞ்சம் தீந்துருச்சு. ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா வெயில் அடிக்காமல் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் காயாமல் இருக்குது. அதனால் வந்து நான் இன்றைக்கி கோல மாவில் வந்து போடாமல் கோலப்படியில் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம வேப்பிலை எதுக்காக கசப்பாக இருக்குது, ஆடி மாதத்துக்கும் வேப்பிலைக்கும் அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் வந்து ஆடி, சரிங்களா? அந்த பொண்ணு வந்து சிவபெருமான் மேலே அதீத காதல். அதாவது ராதை வந்து எப்படி கண்ணன் மேலே வந்து காதலாக இருந்தாங்களோ அது மாதிரி இந்த ஆடிங்கிற பொண்ணு வந்து சிவபெருமான் மேலே அவ்வளோ அதீத காதலாக இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவபெருமான் வந்து எப்படியாவது சிவபெருமான் பக்கத்தில் போயிடணும், சிவபெருமான் கிட்ட ஏதாவது ஒன்று பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அந்த சிவபெருமான் மேலே அவ்வளோ ஒரு இவங்களுக்கு வந்து ஒரு காதல். அப்போ வந்து ஒரு டைம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம பார்வதி தேவியார் வந்து சிவனோட உடம்புல பாதி அந்த அர்த்தநாதீஸ்வரர் தோற்றம் இருக்கு இல்லைங்களா, அதுக்காக வந்து தவம் இருக்கிறதுக்காக போயிடுறாங்க. அப்போ இந்த பெண் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னோட தவ வலிமையினால் பார்வதி தேவியார் மாதிரி தோற்றம் வந்து எடுத்துடுறாங்க. பார்வதி தேவியார் மாதிரி தோற்றம் எடுத்துட்டு சிவபெருமான் பக்கத்தில் போய் உட்காந்துடுறாங்க. சிவபெருமானும் என்ன பண்ணுறாங்கன்னா, பார்வதி தேவி அப்படின்னு நினச்சிட்டு இவங்க தோள் மேலே வந்து கை போட்டுடுறாங்க. அப்போ வந்து தோள் மேலே கை வச்ச உடனே சிவபெருமானுக்கு தெரிஞ்சிருது, இது நம்மளோட மனைவி இல்லை அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு தெரிஞ்சுட்டு சிவபெருமான் வந்து ஒரு சாபம் விட்டுறாரு. நீ வந்து என்னையவே நீ ஏமாத்திட்டில்ல, நீ வந்து எல்லாரும் வெறுக்கத்தக்க ஒரு மரமாக நீ வந்து பூலோகத்தில் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் விட்டுறாரு. அந்த இலைய வந்து கசப்பாக இருக்கிற மாதிரி உன்னைய பார்த்தாலே எல்லாரும் வெறுக்கிற மாதிரி உனக்கு வந்துட்டு நான் சாபம் கொடுக்குறேன், நீ என்னையவே நீ ஏமாத்திட்டில்ல அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து சாபம் கொடுத்துட்றாரு. உடனே வந்து அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா பூலோகத்தில் வந்து வேப்ப மரமாக வந்து மாறிடுது. வேப்ப மரமாக மாறிட்டு அந்த பொண்ணு வந்து ரொம்ப தவம் பண்ணுது. நான் வந்து பண்ணினது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவியார் மேலே ரொம்ப தீவிரமாக பக்தியாக இருக்கிறாங்க. பக்தியாக இருக்கிறப்போ பார்வதி தேவியார் வந்து ஒரு டைம் வந்து அவங்களோட பக்தியை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுக்குறப்ப தன்னோட தவறை உணர்ந்துருச்சு, அதனால் இந்த பொண்ணுக்கு நீங்கள் வந்து ஏதாவது சாப விமோசனம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவியார் வந்து அந்த ஆடிங்கிற பெண்ணை வந்து அழைச்சிட்டு சிவபெருமான் கிட்ட வந்து போகிறாங்க. சிவபெருமான் வந்து சரி தன்னோட மனைவியோட பேச்சு கண்டிப்பாக நம்ம வந்து தட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி நீ தேவி நீயே வந்து கேட்குறப்ப நான் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, அதனால் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து நான் சாப விமோச்சனம் வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து சொல்லிடுறாரு. ஸோ வந்து இப்போ என்ன வரம் வந்து அந்த பொண்ணுக்கு தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னோட பேரில் ஒரு மாதம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அதுதான் வந்து ஆடி மாதம். பூலோகத்தில் மக்களுக்கு மரம் தரும் ஒரு மரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாபமுட்ட அந்த மரம் வேப்ப மரம். ஸோ வந்து அந்த மரம் வந்து கசப்பாக இருக்கிறதுக்கு காரணம் சிவபெருமான் கிட்ட வாங்கின சாபந்தான். இப்போ வந்து இவங்க பார்வதி தேவியார் மேலே அதீத ஒரு பக்தி கொண்டனால பார்வதி தேவியார் வந்து வரம் கொடுக்குறாங்க. ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு மாதம் உருவாகட்டும், அந்த மாதத்தில் வேப்ப இலையை வந்து ஒரு சிறப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவியார் வந்து ஒரு வரம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆடி மாதம் அப்படிங்கிறது காற்றடிக்கிற மாதம். அப்போது ஆடி மாதத்தில் வந்து காற்றுனால பரவக்கூடிய நோய்கள் வந்து அதிகமாக இருக்கும். அம்மை போடுறது இதன் மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இருக்கும். அப்போ வந்து இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு மருந்து அப்படிங்கிறது இந்த வேப்ப மரத்தில் வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அம்மனுக்கு வந்து கூழ் காய்ச்சுற பழக்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த காற்று மூலியமாக பரவுற ஒரு வியாதிகள் வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா அது வந்து அதோட எதிர்ப்பு சக்தி வந்து பார்த்திங்கன்னா ராகி கூழில் தான் இருக்குது. அதனால தான் வந்து முன்னாடி காலத்துலேருந்தே அந்த ராகி கூழை ஆடி மாதத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பாக வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகி கூழ் வந்து நம்ம வேப்ப இலையை போட்டு தான் நம்ம வந்து நம்மளுக்கு பிரசாதமாக தருவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு உடம்புல வந்து அந்த கிருமிகள்லாம் வந்து அழிஞ்சு போயிடும். அதனால் வந்து நம்மளுக்கு அந்த காற்றுனால பரவக்கூடிய நோய்கள் வராது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிவபெருமான் வந்து சக்தியோட வழிபாடு எங்கேயெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் வேப்ப இலை வந்து முக்கியத்துவமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானும் வந்து ஒரு வரம் கொடுக்குறாரு. ஸோ அதனால தான் ஓம் சக்தி அம்மனுக்கும் வேப்ப இலைக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. எந்த ஒரு மருந்துனாலையும் குணப்படுத்த முடியாத ஒரு நோயையும் கூட இந்த வேப்ப இலையினால் வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஸோ வந்து வேப்ப இலைக்கு இவ்வளோ பவர் இருக்குது அப்படிங்கிறது வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு இல்லைங்களா? போன வீடியோவில் வந்து நான் அந்த ராகு கால துர்க்கை பூஜை வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து, ஏன் சிஸ்டர் நீங்கள் வந்து பூஜை ரூமை பக்கத்தில் க்ளோஸாகவே காமிக்கவே மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி நல்லாவே ஜூம் பண்ணியே வந்து காமிச்சிருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ரொம்ப சிம்பிளான முறையில் வந்து பூஜை பண்ணியாச்சு. நான் வந்து இந்த வாரம் வந்து கூழ் காய்ச்சலை. ஏன்னா நம்ம வந்து ஆடி 1ஆம் தேதி நான் வந்து கலசம் வச்சுருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு வெள்ளி ஆடி வெள்ளியில் கூழ் காய்ச்சிருந்துருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலை, ஸோ அதனால் வந்து நான் காய்ச்சலை. சரி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ஆடி செவ்வாய் அந்த நாளில் வந்து நம்ம காய்ச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த 5 வெள்ளியுமே ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு அம்மனாக வந்து, அதாவது பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு அம்மன் கோவிலுக்கும் போங்க. அம்மன் கோவிலுக்கு போய் உங்களால் முடிஞ்சது மஞ்சக்கயிறு, வளையல், பூ, பழம் அந்த மாதிரி வந்துட்டு உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு அம்மனுக்கும் வந்து வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து உங்களால் எதுவுமே பண்ண முடியலைனாலும் ஒரு பச்சை கலரில் சிவப்பு கலரில் கண்ணாடி வளையல் வாங்கி ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு கொடுத்துருங்க. 5 வெள்ளிக்கிழமை முடியல அப்படின்னாலும் இந்த பச்சை கலர்லேயும் சிவப்பு கலர்லேயும் வந்து அம்மனுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுத்துருங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் வந்து ஆடி பூரத்தன்னைக்கு வந்து நான் அம்மனுக்கு வந்து வளகாப்பு வந்து நடக்குங்களாமா. அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்குறப்போ நம்ம குலம் வந்து விருத்தி ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், நம்ம வம்சமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் ஆடி மாதத்தில் எப்படி வேப்பலை வந்து ஒரு சிறப்பானதோ அதே மாதிரி கண்ணாடி வளையல், மஞ்சக்கயிறு, ராகி கூழ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சிறப்பானது. ஸோ வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களும் வந்து நம்ம இதில் பண்ணலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி பூஜையெல்லாம் வந்து பண்ணியாச்சு. இன்றைக்கி சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம் இதெல்லாம் வந்து பழங்கள்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து நான் இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக வந்து வச்சுருந்தேன் இன்றைக்கி. அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அவல் வந்து இன்றைக்கி பிரசாதமாக வச்சுருந்தேன். அவலில் வந்துட்டு நாட்டு சக்கரை கலந்து அது அப்படி தான் வந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் பூ திருவி போட்டு நெய் ஊற்றணும் அப்படின்னா பொங்கல் மாதிரி ஆயிரும். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பூ வந்து போடாமல் வெறும் நாட்டு சர்க்கரையும் அவல் மட்டும் போட்டு வந்து பிரட்டி வச்சுருக்கேன். ஸோ வந்து அதை தான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.